அதாவது சித்த மருத்துவத்தில் நீண்ட நாள் மருந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து எல்லார்கிட்டையுமே அது ஒரு பரவி கிடக்கு. அதாவது சித்த மருத்துவத்தில் நீண்ட நாள் சாப்பிடணும் அப்படிங்கிறதே ஒரு தவறான கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, அலோபதி மருத்துவத்தில் லைஃப் லாங்காக மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வருஷம் மருந்து சாப்பிடணுன்னா கூட இந்த வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிட்றது அதிகமாக, ஒரு வருஷம் மருந்து சாப்பிட்றது அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஏன் அப்படின்னா அது அறிகுறிகளுக்காக சாப்பிட்ற மருந்து. அலோபதி மருந்துங்கிறது அறிகுறிகளை குணப்படுத்துறதுக்காக எடுக்கிறீங்க. சித்த மருத்துவங்கிறது நோயினுடைய காரணத்தை சரி பண்ணுறதுக்காக எடுக்கிறதுனால அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் சாப்பிடணுங்கிறது கட்டாயம். அதனால் இதில் வந்து நம்ம இப்படி ஒரு 30 நாள் ஆகுது, ஒரு 3 மாதம் ஆகுது, இல்லை 6 மாதம் ஆகுதுன்னு உடனே இது நீண்ட நாள் மருந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பழக்கத்தை, அதாவது ஒரு கருத்தை எல்லாரும் பரப்பியிருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து இதில் அதிக நாள் மருந்து சாப்பிட்றதுங்கிறது இல்லை, நோயை முழுமையாக தீர்க்கறதுக்காக சாப்பிட்றது. இதை நீங்கள் அந்த மாதிரி கருத்து இருந்தால் மாற்றிக்கங்க.